பொது உடைமை இயக்கமே என்ற அந்த தலைப்பை எடுத்து நம்முடைய ராகவேந்திரன் பேச வருகிறார். விஜய் தொலைக்காட்சியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் முதல் பரிசு வென்றவர் அவர் என்பது உலகம் அறிந்த செய்தி.
நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாறும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பண் நரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்குழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டுமம்மா என தாய் தமிழை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். பாங்கரி பட்டிமன்ற மேடைகளை பல்கலைக்கழக பாடசாலையாக நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு நீதிபதி அவர்களுக்கும், முன் வரிசையில் அமர்ந்து மூவேந்தர்கள் வளர்த்த அந்த தமிழ் பணிக்கு ஈடா இன்றைக்கு தமிழ் இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிற ஐயா வேந்தர் அவர்களையும் வணங்கி, அற்புதமான பாவேந்தரை பிரசவித்த எங்கள் பாரதி சுவாசித்த இந்த புதுச்சேரி மண்ணில் பேசுவதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். தலைப்பு பார் திருத்தமடைய சீர்திருத்தம் பாடியதில் முன்னிற்பது தேசிய இயக்கம்னு தம்பி, திராவிட இயக்கம்னு தோழர் சிவநந்தினி ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. மேடை கிடைக்குதுங்கிறதுக்காக என்ன வேணா பேசலாம் அப்படின்னு யாராவது தெரிஞ்சுக்கணும்னா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கலாம். அதுலயும் தம்பி வந்தாரு ரொம்ப உருக்கமா, ஜல்லிக்கட்டு புரட்சி நடந்ததே, மெரினா கடற்கரையில் இளைஞர்கள் கூடினார்களே, அது எவ்வளவு பெரிய அகிம்சை, அது தேசிய இயக்கம் தானே கற்றுக் கொடுத்தது. பொழைச்சுக்குவீங்க தம்பி. உங்களுடைய அமைப்பும் இயக்கமும் தலைவர்களை நம்பி இருக்கிறது. ஆனால் பொது உடைமை இயக்கம் தான் தத்துவத்தை நம்பி இருக்கிறது. தலைவர்களே தேவையில்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எந்த தலைவர் வந்தாரு? எந்த தலைவரும் இல்லை. அடுத்த தலைமுறை இளைஞர்கள் தான் அங்கே தலைவராக இருந்தார்கள்னா அதுதாங்க பொது உடைமை. அதான் கவிப்பேரரசு ஒரு கவிதையில சொன்னாரு, வாடி வாசல் திறந்து விடும் வாழ்த்துகிறேன் தம்பி, இனி கோடி வாசல் திறக்கும் உன் கொள்கைகளை நம்பி. வாடி வாசல் திறந்து விடும் வாழ்த்துகிறேன் தம்பி, இனி கோடி வாசல் திறக்கும் உன் கொள்கைகளை நம்பி. அடுத்த வரி, தலைவர்களே இல்லாத கட்சி ஒன்று கூட்டி ஒரு தலைமுறைக்கே வழி சொன்னீர், தமிழினத்தை கூட்டின்னு சொன்னார்ல, அதுதாங்க பொது உடைமை இயக்கம். அப்புறம் தம்பி வந்து சொன்னாரு, வஉசி இந்தியாவுக்காக சுதேசி இயக்கத்தை தோற்றுவித்தாரே. தம்பி வரலாற்றை முழுமையா படிக்கணும், வரலாற்றுல சில பக்கத்தை காணோங்கிற மாதிரி பேசக்கூடாது. இந்தியாவுல பொது உடைமை என்கிற சொல் உள்ளே வந்து முதல் தொழிற்சங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1925. ஆனா நீங்க சொன்ன அந்த வஉசி 1908ஆம் ஆண்டிலேயே ஒரு தொழிற்சங்கத்தை கட்டமைத்தார் என்று சொன்னால் அது பொது உடைமை இயக்கத்தின் வெற்றி இல்லையா? ஐயா, கைரேகை பார்த்து வேலை செய்கிற ஒரு நிலைமை இருந்தது.
கை ரேகை தெரியக்கூடாது. காலையில கை ரேகை தெரியறதுக்கு முன்னாடி உள்ள போகணும். இரவு கைரேகை தெரியறதுக்கு தெரியாம போனதுக்கு அப்புறம் வெளியில வரணுங்கிற நீண்ட மணி நேரம் வேலை செய்கிற ஒரு தொழிலாளர் உரிமை மறுப்பு நம்முடைய திருநெல்வேலியில் நடந்தது. கோரல் மில் தொழிலாளருடைய அந்த போராட்டம் 1908 வஉசி முதன் முதலாக அந்த தொழிற்சங்கத்தை அமைத்தான். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் எப்படி தொழிற்சங்கத்தை நடத்தணுங்கிறத வஉசி கிட்ட தாங்க கத்துக்கணும். வேலை செய்ய மாட்டோம்னு வெளியில வந்துட்டாங்கல்ல, அந்த உழைப்பாளர்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருப்பாங்கிற உணர்வில் தன் வீட்டில் இருக்கிற செல்வ சீமானாய் வாழ்ந்த வஉசி தன் வீட்டில் இருக்கிற எல்லா பண்டங்களையும் விற்று, தன் மனைவியின் நகை நட்டை விற்று அத்தனை பேருக்கும் மீண்டும் வேலை கிடைக்கிற வரை உணவு போட்டான் என்கிற அந்த தொழிற்சங்கம் தான் இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம்னா.
எவ்வளவு நல்ல விஷயத்தை சொல்றாருங்கிறத கவனிக்கிறீங்களா? ஒரு தொழிற்சங்கம் நடத்திய போராட்டத்தில் தொழிற்சாலை மூடப்பட்ட பிறகு வீட்டில் உள்ள நகைகளை எல்லாம் விற்று, பண்ட பாத்திரங்களை விற்று வஉசி அந்த மூடப்பட்ட தொழிற்சாலையில் பாதிக்கப்பட்ட தொழிலாளருக்கு சாப்பாடு போட்டாருங்கிற செய்தி இந்த நாட்டில் தூத்துக்குடியில இருக்கிறது. நான் ஒரு முறை எழுதினேன், தியாகத்தின் முகவரி எங்கே இருக்கிறது? தியாகத்தின் முகவரி எங்கே இருக்கிறது? தூத்துக்குடியின் சிப்பிகளை கேள், இல்லாவிட்டால் சயனைட் குப்பிகளை கேள். தூத்துக்குடியின் சிப்பிகளை கேள், இல்லாவிட்டால் சயனைட் குப்பிகளை கேள் என்று நான் எழுதினேன். எனவே அந்த தியாகத்தின் முகவரியை பற்றி பேசுறார். சரி,
அப்படிப்பட்ட தொழிற்சங்கவாதி வஉசிய தேசிய இயக்கத்தின் பட்டியலில் சேர்க்கிறது நகைப்பா இருக்கு. அடுத்து தம்பி சொன்னாரு, இந்த புதுச்சேரி மண்ணை பெருமைப்படுத்துவதற்காக சொன்னாரு, பாரதி காக்கை குருவி எங்கள் சாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று எழுதிய அந்த வரிக்கு புதுச்சேரியில தானங்க அதை மெய்ப்பிச்சு காட்டினாரு அப்படின்னு பாரதியை தங்கள் பக்கம் இணைத்துக் கொண்டார்ல. அந்த பாரதி, அதே பாரதி பொது உடைமை என்கிற சொல்லை இந்த தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தி வைத்த கவிஞன் என்கிற உண்மை உங்களுக்கு தெரியுமா? கம்யூனிசம் என்கிற சொல்லுக்கு பொது உடைமை என்கிற சரியான தமிழ் சொல்லை உலகுக்கு கொடுத்தவன் பாரதி என்கிற உண்மை நமக்கு தெரியுமா? பாரதி தாங்க அழகா பயன்படுத்தினா பொது உடைமை என்கிற அந்த சொல்ல. அழகா அந்த கவிதையில சொல்லுவான், மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனியுண்டோ. அந்த வழக்கத்தை மூட வேண்டும் என்பதுதான் இந்த பொது உடைமை இயக்கத்தினுடைய வெற்றி. அது மட்டும் இல்லைங்க, அடுத்து சிவநந்தினி பேச வரும்போது சொன்னாங்க, திராவிட இயக்கம் எவ்வளவு சாதித்திருக்கிறது, வரவேற்கிறோம். ஆனா சில உண்மைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டிய சூழலில் நிற்கிறோம் தோழரே. இன்ஜினியரிங் படிச்சவங்க இன்னைக்கு அவங்களுக்கு எங்கப்பா வீடு இருக்கு, அவங்க பாலத்துக்கு கீழே இருக்கிறாங்க என்று சிரித்து விட்டு கடக்க கூடாது நண்பர்களே. ஒரு தலைமுறை இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்கி இருக்கிறது என்கிற உண்மையை பொது உடைமை இயக்கம் தான் பேச முடியும். அது பொது உடைமை இயக்கத்தின் வழியாகத்தான் பேச முடியும். அடுத்து சொன்னாங்க, ரெண்டு மாடு வச்சிருக்கிற கதையெல்லாம் நல்லா உருட்டுனாங்க. இது ஜனநாயகம், இது சோசலிசம், பாசிசம், திராவிடம்னு நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. அவங்க சொல்றாங்க, யாருக்கு ஆடு கொடுக்கணும், யாருக்கு மாடு கொடுக்கணும், நாங்க சரியா கொடுக்கிறோம். நான் கேட்கிறேன், நீங்கள் மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தால் பரவாயில்லை, மீன் குழம்பையே கொடுத்து கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்கிற வேதனையை பதிவு செய்யறேங்க.
இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படலையே. இந்த மீன் குழம்பு ரொம்பவே நல்லா இருக்கு.
அடுத்து சொன்னாங்க, நூற்றாண்டுகளை கடந்த இயக்கம், தேசிய இயக்கம் நூற்றாண்டுகளை கடந்திருக்கிறது, பக்தி இயக்கம் நூற்றாண்டுகளை கடந்திருக்கிறது, திராவிட இயக்கமும் நூற்றாண்டை கடந்திருக்கிறது. ஆனால் நூற்றாண்டை கடந்தும் திராவிட இயக்கம் மட்டும்தான் உயிர்ப்போடு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. நான் இப்படி சொல்லுகிறேன், நூற்றாண்டை கடந்து ஒரு இயக்கம் உயிர்ப்போடு இருக்கிறது என்பதற்கு எது தெரியுமா சான்று? அந்த இயக்கத்தை ஒட்டுமொத்த மக்களும் வரவேற்பது மட்டுமல்ல, அந்த இயக்கத்தின் மீது விமர்சனங்களை வைத்து எதிர்த்தாலும் கூட இன்றைக்கும் ஒரு சித்தாந்தம் தேவைப்படுகிறது என்றால் அதுதான் உயிர்ப்போடு இருக்கிற சித்தாந்தம். நீங்க மறுக்க முடியுமா? தம்பி சொன்னாரே, காக்கை குருவி எங்கள் சாதின்னு சொல்லி, அந்த பாரதி மட்டும் அப்படி நினைச்சா போதுமா? இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு உயிரினமும் அப்படி நினைக்க வேண்டும் என்பதுதான் பொது உடைமை இயக்கத்தினுடைய சித்தாந்தமே. இந்த பூமி பந்தில் இருக்கிற 200 மில்லியன் உயிரினங்களுக்கு சொந்தமான இந்த பொன்னுலகத்தை மனிதன் என்கிற ஒற்றை உயிரினம் மட்டும் ஆள வேண்டும் என்று நினைக்கிற அந்த எண்ணம் பொது உடைமை சிந்தனைக்கு எதிரானது. பூமி பொதுவானது, இந்த இயற்கை பொதுவானது. இங்கே தனி உடைமை என்கிற அந்த சித்தாந்தம் அழிக்கப்படணும். காலையில வேந்தர் ஐயா பேசுகிற போது சொன்னாரு, இன்றைக்கு முதலாளிகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், முதலாளித்துவ தேசமாக இந்த நாடு மாறிக்கொண்டே இருக்குன்னு சொன்னாங்கல்ல. கல்வியோடு ஐயா தொடர்புடையதாக இருக்கிறதால சொல்றேன், நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமான பணம் உங்களிடத்தில் இருந்தால் உங்கள் பிள்ளைகளை இன்டர்நேஷனல் சிலபஸில் படிக்க வைக்கலாம். அதை விட கொஞ்சம் குறைவாக பணம் இருந்தால் ICSE கல்வி முறையில் படிக்க வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் வசதி குறைவாக இருந்தால் CBSE முறையில் படிக்க வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் பணமும் வசதியும் குறைவாக இருந்தால் மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கலாம். இன்னமும் கொஞ்சம் பணமும் வசதியும் குறைவாக இருந்தால் ஸ்டேட் போர்டில் படிக்க வைக்கலாம் என்று கல்வி முறையை அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பதிலேயே இங்கே இத்தனை ஏற்றத்தாழ்வுகள் இருக்குன்னு சொன்னா, இதை களைய இன்றைக்கு தேவையான சித்தாந்தம் பொது உடைமை சித்தாந்தம் தான். ஐயா, இப்படி சொல்லி நான் நிறைவு செய்யறேங்க ஐயா. ஆலயத்தை இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வரக்கூடாது என்று சொல்லி இழுத்து பூட்டுகிறார்கள். வேங்கை வயலில் தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை கலக்கிறார்கள். மணிப்பூரில் என் சகோதரியின் ஆடையை கலற்றி நிர்வாணப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு ஆளை மக்களுக்கு விரோதமான செயலை செய்கிறது என்று போராடியதற்காக துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்கிறார்கள். இந்த அவலமெல்லாம் இந்த மண்ணில் சாதியை வைத்து நடந்து கொண்டிருக்கிறது. சாதிக்கு ஒரு பழக்க வழக்கம், சாதிக்கு ஒரு பண்பாடு, சாதிக்கு ஒரு பண்டிகை, சாதிக்கு ஒரு விழா இருக்கலாம். இந்த மண்ணில் என்றைக்காவது சாதிக்கு ஒரு நோயும் சாதிக்கு ஒரு மருந்தும் இருந்திருக்கிறதா? இல்லையே. எந்த கடையில் வாங்கிய துணியோ நம் இருவரின் மானத்தையும் மறைக்கிறது. ஒரே கடையில் வாங்கிய அரிசி நம் இருவர் வயிற்றையும் நிறைக்கிறது. ஒரே வகுப்பில் கற்ற பாடம் நம் இருவருக்கும் பட்டங்கள் கொடுக்கிறது. நீங்கள் எந்த கடையில் வாங்கிய சாதி உங்களை மட்டும் உயர்த்தியது என்கிற கேள்வியை பொது உடைமை இயக்கம் தான் இந்த மண்ணில் கேட்கிறது. ஐயா, இப்படி நிறைவு செய்கிறேன். யார் உயர்ந்தவர், யார் தீண்டத்தகாதவர் என்கிற கேள்விக்கு யார் உயர்ந்தவர், யார் தீண்டத்தகாதவர் என்கிற கேள்விக்கு சமீபத்தில் வந்து போன கொரோனா ஒரு நல்ல பதிலை தந்துவிட்டு போனது. மனிதர்கள் எல்லோருமே தீண்டத்தகாதவர்கள் தான். யாரும் யாரையும் தொடாமல் வேற இருந்தோம். மனிதர்கள் எல்லோருமே தீண்டத்தகாதவர்கள் தான். அந்த கொரோனா காலத்தில் உங்கள் சொந்த மகள் வீட்டுக்கு நீங்கள் போனால் கூட நீங்கள் வந்து போன இடத்தை 10 முறை கழுவினார்களே, உங்களை எந்த பட்டியலில் சேர்ப்பது? நீங்களும் கூட பட்டியலினம்தான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இயக்கத்தினுடைய கொள்கை பார் திருத்தம் அடைய பல நூறு சீர்திருத்தங்களை இந்த மண்ணில் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் எந்த சித்தாந்தம் தேவைப்படுகிறதோ அந்த சித்தாந்தம் தான் உயிர்ப்போடு இருக்கிறது, நம்மை உயர்த்துவதற்காக இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடமர்கிறேன். நன்றி, வணக்கம்.